Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் 30 நாள் 30 விதமான கை டிசைன் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பார்க்குறது டிசைன் நம்பர் 20. 20 டிசைன் வந்து நான் போட்டிருக்கிறேன். அந்த 20 டிசைனும் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நான் நிறைய வீடியோஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் 30 நாள் 30 விதமான கை டிசைன் அப்படின்னு போட்டு நான் வந்து தனியாக ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன். அதில் வந்து இந்த 20 வீடியோஸுமே இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே எனக்கும் வந்து என்னையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கையில் வந்து இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்து வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு லைனிங் கொடுத்து அதை வந்து அப்படியே வந்து சின்ன சின்ன கட்டாக கொடுத்துட்டு தைச்சிட்டு அதை வந்து நம்ம அப்படியே வந்து திருப்பி போட்டுக்க போகிறோம். அப்படி திருப்பி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமேலு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த கிளாத் கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சுருண்டு சுருண்டு வந்துடுது அந்த கிளாத்து. இப்போ இது வந்து நார்மல் டிசைன் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த டிசைன் வந்து நிறையா இதில் வந்து வந்திருக்குது. இருந்தாலும் இதுக்கு நம்ம பண்ண போகிற ஒரு இதுதான் வந்து நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் இருக்கும். நீங்கள் இது பார்க்குறப்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சு இதில் ஃபினிஷிங் பார்க்குறப்ப நல்ல உங்களுக்கு ஒரு கிராண்டான லுக் கிடைக்கும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுக்கிறப்ப கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து நீவி விட்டுக்கோங்க. ஒரு நீவிட்டு தைச்சிங்க அப்படின்னா நமக்கு தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்கும். நம்ம ஏதாவது அவசரமாக தைக்கும் போது தான் இந்த மாதிரி நூல்லாம் கட் ஆகும், பாபின்லேருந்து நூல் சரியாக வராது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து வரும். இது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து ஸ்டிச்சிங் டிப்ஸும் வந்து நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவில். அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே யாருமே வந்து சூப்பராக ஸ்டிச் பண்ணவங்களே கிடையாது. எல்லாமே நிறைய அனுபவப்பட்டு சொதப்பி நிறைய பேர்த்துக்கிட்ட திட்டு வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அதை வெளியே சொல்கிறது கிடையாது. நானும் வந்து கற்றுக்கிட்ட ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் திட்டியிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னடா இது, நமக்கு ஒரு வேளை ஸ்டிச்சிங் வராதோ, நம்ம சரியாக கற்றுக்கலையோ, நமக்கு தைக்க தெரியாதோ, நம்ம கம்முன்னு இதை விட்டுறலாமா அப்படின்னெல்லாம் நிறைய நாள் யோசிச்சிருக்கிறேன். ஆனால் வந்து இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் நானும் வந்து சரி நம்ம சரியாக வராதவங்களெல்லாம் விட்டுறலாம், நமக்கு நம்ம தைச்சி கொடுத்தா யாருக்கு சரியாக இருக்குதோ அவங்களுக்கு மட்டுமாவது நம்ம வந்து தைச்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மிஸ்டேக்ஸாக வந்து சரி பண்ணி சரி பண்ணி ஏன் வருது, எதனால் வருது, அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து தெரிஞ்சு அந்த மாதிரி வந்து நமக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வர்றது கிடையாது. சேம் என்ன அப்படின்னா அப்போ எப்படி நான் தைச்சு பழகணும்னோ அதே மாதிரி தான் இப்போயும் தைச்சு பழகுறேன். இருந்தாலும் அதில் வந்து பார்க்காத நிறைய விஷயங்களை கவனிக்காமல் விட்டதை இப்போ கவனித்து செய்கிறதுனால நமக்கு வந்து அந்த வர மிஸ்டேக்ஸ் எல்லாமே வர்றது கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமேலு ஒரு நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக வேணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கேன்வாஸ் கொடுத்துக்கிறேன். கேன்வாஸ் கொடுத்துட்டு லைனிங் கிளாத்து கேன்வாஸ் இது ரெண்டையும் இப்படி மேலே வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் மெல்லிசான கிளாத்தாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒரு டபுள் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதையும் வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு இதை வந்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதனால் ஸ்டிச்சிங் வந்து ஒரு நல்ல ஒரு தொழில். வீட்டிலேருந்து செய்யக்கூடிய எல்லா பெண்களுமே, படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். வயசானவங்க, டீனேஜ் கேர்ள்ஸ், அந்த மாதிரி எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தொழில் தான் வந்து ஸ்டிச்சிங்கு. நமக்கு வந்து எல்லாமே வந்து கிடைக்கிறப்ப நமக்கு அதோட அருமை தெரியறதில்ல. அதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம். இதுவே வந்து வேலை இல்லாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா, நான் நல்லா தைப்பேன், எனக்கு நிறைய நிறைய தைக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வேலை தான் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் தைக்கிறதுக்கு நிறையா இருக்குது, எனக்கு தைக்கிறதுக்கான சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படிம்பாங்க. அதனால் கிடைக்கிற வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இது மாதிரி இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதனால் கிடைக்கும் போதே வந்து அதை நம்ம நழுவ விடாமல் அதை நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துகிட்டு இதில் சென்டர் பார்த்துட்டு கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இது மேலேயே வந்து நான் ஒரு கட்டு கட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டுக்கிறேன். இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 150 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரையுமே வந்து வாங்கலாம். கிட்டத்தட்ட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு கைக்குமே வந்து 1 மீட்டர் லேஸ்க்கு மேலே வந்து செயின் ஸ்டோன் லேஸ் வந்து தேவைப்படும். இப்போ அதுவே வந்து ஒரு 50 ரூபாயில் போயிடும். அதுக்கப்புறம் பீட்ஸ் வச்சு தைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதுவே வந்து ஒரு 50 ரூபாய்க்கு மேலே ஆகுது அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு 150 ரூபா டு 200 ரூபாய் வரையும் இந்த டிசைனுக்கு நம்ம வந்து சார்ஜ் பண்ணலாம். இது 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 பார்க்குறப்ப இப்போ வந்து சிம்பிளாக இருக்குது. இதோட ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிராண்டான லுக்கில் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் செயின் ஸ்டோன்லாம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு 10 லைன் இந்த மாதிரி வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது இப்போ நமக்கு அந்த லென்த்தி தான் வந்து கணக்கு வச்சுக்குவாங்க. இப்போ ஒரு லென்த்து கட் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு இது வந்து ரீட்டைல் கடையில் ஒரு மீட்ரு 35 ரூபாய்க்கு, 35 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அப்படி தராங்க. ஒரு 2-3 குவாலிட்டியில் வந்து கிடைக்கிது. இதுவே நம்ம வந்து இதில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒரே லைன் 35 ரூபாய்க்கு ரீட்டைல் கடையில் விற்கிறது தான் வந்து 20 ரூபாய்க்கு வந்து ஹோல்சேல் கடையில் தராங்க. நம்ம அதனால் வாங்கும் போதே ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சேர்ந்து வரும். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல் திங்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ரீட்டைல் கடையில் வாங்காமல் ஹோல்சேல் கடையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் நிறையா நாள் வரும். இப்போ லேஸே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லேஸு நார்மலாக போய் நம்ம லேஸ் வாங்கினோம்னா ஒரு மீட்ரு 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படி வந்து விற்பாங்க. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதில் வந்து ஒரு 15 மீட்டர் 18 மீட்டர் அப்படின்னு வரும் ஒரு லேஸில் ரோலு. அதில் அது பார்த்தீங்க அப்படின்னாவே நமக்கு வர்றதே வந்து 50 ரூபாய் 60 ரூபாய் 70 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் தான் வந்து அந்த லேஸோட டிசைனை பொறுத்து தான் அதுக்கான ரேட்டும் வந்து அதிகமாகும்.
இப்போ செயின் ஸ்டோன் வந்து நான் இதில் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி வளைவு வரப்போ இப்படியே கண்டினியூவாக அதோட அடுத்த பக்கத்தை எடுத்து இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூவாக அப்படியே ஸ்டிச்சிங் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செயின் ஸ்டோன் வந்து மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தையலை வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கணும். கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம ஒரு அந்த ஸ்டோனில் வர கேப் இருக்குது இல்லைங்களா, ஒரு ஸ்டோனுக்கும் இன்னொரு ஸ்டோனுக்கும் இடைப்பட்ட கேப், அந்த கேப்பில் நம்மளோட தையல் வந்து போயிட்டு வர மாதிரி வந்து பார்த்து நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச்சிங்க்கு பித்தாளை ஊசி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அது ரொம்ப நாள் நமக்கு லைஃப் வரும். நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதிகமாக கொஞ்சம் ஊசி உடையாது. அதுக்காக தான் வந்து பித்தாளை ஊசி யூஸ் பண்ணுறேன். இது வந்து பித்தாளை ஊசி 10ஆம் நம்பர் அப்படின்னு கேட்டாலே வந்து எல்லா மெட்டீரியல் ஷாப்லேயுமே இல்லைன்னா வந்து நமக்கு நூல் சிப்பு மிஷின் கடைங்களையுமே வந்து கிடைக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பித்தளை ஊசி போட்டுக்கோங்க, உங்களுக்கு லைஃப் ரொம்ப நாள் வரும். இப்போ கீழே இருக்கிற பாட்டத்துக்கும் வந்து இதே மாதிரி நம்ம ஸ்டோன் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது இவ்வளோதானா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்சம் டிசைன் இருக்குது, அதையும் வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தைக்கிறதுக்கான நேரம் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளவுஸ் ரெண்டு கையுமே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளாரையே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் ஆகும். இதில் வந்து நமக்கு இன்னும் ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கும் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வந்து இந்த கை டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகும். இப்போ வந்து நான் இந்த இடத்துல எம்டியாக விட்டுருக்குறோம் இல்லைங்களா, இந்த எம்டியான பிளேஸில் இந்த மாதிரி நான் பீட்ஸ் வச்சு வச்சு தைக்க போகிறேன். இந்த பீட்ஸை இந்த இடத்துல தான் வச்சு தைக்கணும்னு கிடையாது. நான் வந்து ஒரு ஆவரேஜாக அங்கே இங்கே அந்த மாதிரி ரொம்ப பக்கம் பக்கமாக நெருக்கமாக வர மாதிரி ஒரு குத்து மதிப்பாக வந்து நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக இந்த இடம் பூராமே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பீட்ஸ் வச்சு தைக்கும் போதும் அந்த நூல் எடுக்கிற இடத்துலையே நம்ம பீட்ஸை வைக்காமல் ஒரு சின்ன ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு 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 நூல் அளவுக்காவது அந்த பீட்ஸோட அளவுக்காவது அந்த டிஸ்டன்ஸை கொடுத்து நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு வந்து நல்லா ஸ்டிஃபாக உக்காந்துக்கும் திரும்பாமல். அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு புரியல அப்படின்னா ஷார்ட்ஸில் கூட நான் வந்து சொல்லியிருக்கேன். அப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு கிராண்டான லுக்கில் இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.